தங்கமகன் இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
அப்பா முடியலப்பா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த விஷயத்த சாந்தினி கிட்ட சொல்லணும். சரி சொல்லுவோம். நம்ம சொல்லலைன்னா அவளுக்கு எப்படி தெரியும்? ஏதோ மெசேஜ் வந்திருக்கு. ஐயோ என்னடா பண்ணி வச்சிருக்க கதிர்? சந்தோஷத்துல கண்ணு மூணு தெரியாம இப்படி பண்ணிட்டியடா நீ. இப்போ உங்க அப்பன் கிட்ட என்னடா பதில் சொல்வ நீ? ஐயோ அவன் வேற பாடம் நடத்துவானே. ஐயோ இப்படி பண்ணிட்டேனே, பைத்தியக்காரனாடா நீ. டேய் சந்தோஷத்துல என்ன செய்யணுமாடா உனக்கு தெரியாம போச்சு. அட கூறுகட்ட கதிர், ஏன்டா இப்படி பண்ண? நீ இப்படி பண்ணுவ நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலடா. என்ன சந்தோஷமா இருந்தா அதுக்காக இப்படி இல்லாமடா பண்ணுவேன்? நீ உங்க அப்பன் கிட்ட என்னடா பதில் சொல்வ நீ? போச்சு போச்சு, எல்லாமே போச்சு. அவன் கல்யாணம் நின்னு போச்சு, நான் சந்தோஷப்பட்டேனே. இப்ப இப்படி ஆயிப்போச்சே. உண்ணாம தின்னாம இப்படி காசை கரியாக்கிட்டேனே. ஐயோ இப்படி பண்ணிட்டேனே. நான் இப்ப என்ன செய்வேன்? நான் எப்படி போய் கேட்பேன்? 10,000 ரூபான்னு தானே நினைச்சேன். சந்தோஷத்துல கூட ஒரு ஜீரோ போட்டு 1,00,000 ரூபாய் அனுப்பி வச்சுட்டேனே. அந்த கிழவி உடனே பார்த்துட்டு 1,00,000 ரூபாய் அனுப்பி வச்சிருக்கேன்னு சொன்னால நாளாத கவனிக்காம சந்தோஷத்துல தானே அனுப்பி வச்சிருக்கேன். அதனால அதை வச்சு நீ சந்தோஷமா இருன்னு சொல்லிட்டு வந்தேனே. இப்ப அவகிட்ட போய் கேட்கவே முடியாத, எனக்கு அதை தரையும் மாட்டால. ரேஷன் கடையில கிடைக்கிற 3000 ரூபாய்க்காக அவ மருமகளே அடிச்சு போட்டேன்னு சொன்னாலே நான் போய் கேட்டேன் என்ன கொன்னே போட்டுருவாளே. ஆனா கூறுகட்டவனே, இந்த அளவுக்கு உனக்கு சந்தோஷம் கண்ணை மறைச்சு போச்சு. இப்ப நான் என்ன பண்ணுவேன்? நான் எப்படி கேட்பேன்? என்கிட்ட அந்த கேள்வி நம்பிக்கையா போன் எல்லாம் தந்தாலே அவ 1,00,000 ரூபான்னு சொன்னதுமே நான் பாத்துருக்கணும். நான் தான் அசால்ட்டா இருந்துட்டேன். அவ கணக்குல கரெக்டா தான் இருந்திருக்கா. நான் தான் கொழுப்பு எடுத்து தப்பா போட்டு விட்டுட்டேன். இப்ப நான் என்ன செய்வேன்? சரி கதிர், அழாதடா. 10ஓட 11 நினைச்சிட்டு போ. இனிமே அந்த கிழவி கிட்ட உதவின்னு கேட்டுறாத. இந்த 1,00,000 ரூபா காணாதுன்னு வீடியோ கேப்பியல, வீடியோ எடுத்து தர சொல்லாம போறேன் அப்படின்னு கேட்டா. எதுக்கு? என்ன இந்த 1,00,000 ரூபாய் அவளுக்கு பத்தல, கூடுதலா காசு அடிக்கலான்னு பார்த்தா. அதுக்கெல்லாம் சேர்த்து வச்சுதான் கொடுத்துட்டியடா பைத்தியக்கார பயல. MBA வரைக்கும் படிச்சியடா, அந்த மூளைல எங்கடா போச்சு? அந்த போலீஸ்காரன் சொன்ன மாதிரி நான் மூளை பூரா மத்த இடத்துல தான் செலவு பண்றேனா? எனக்கு எதை பத்தியும் கவலை இல்ல. இனி நினைச்சது எனக்கு ரொம்ப பாவமா இருக்கு. எங்க அப்பா என்னெல்லாம் பண்ண போறான்னு தெரியலையே. கணக்கு கேட்பானே, நான் என்ன பண்ணுவேன்? சாந்தினிக்கு கொடுத்த காசையே கணக்கு கேட்டானே, நான் எதோ சொல்லி சமாளிச்சேன். ஆனா அந்த கிழவிக்கு கொடுத்த காசு நான் என்னன்னு சொல்லி சமாளிப்பேன்? அதுவும் அந்த நார் மூதேவி கையில எல்லாம் காசு வேண்டாம், நீ நொட்டம் கேட்டு தர, அதனால ஜிபே பண்ணுன்னு சொன்னான்.
அது பண்ணதுனால எவ்வளவு பெரிய பிரச்சனையில மாட்டிக்கிட்டேனே. சரி கதிர், அழாத, ஆம்பளைங்க எல்லாம் அழக்கூடாது. ஆனா எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. நான் என்ன செய்ய போறேன்னு தெரியல. சரி, அந்த 1 லட்சம் ரூபா தான் கொடுத்தேன். அட்லீஸ்ட் திவ்யாவாவது பாத்துட்டு வந்தேனா? அதுவும் கிடையாது. நியூஸ் கிடைச்சா போதும்னு ஓடி வந்துட்டேன். திவ்யாவையும் பார்க்கல, மைண்டும் சரியில்லை. நான் என்ன பண்ணுவேன்? சரி, நம்ம கெஸ்ட் ஹவுஸ்க்கு போவோம், மைண்டை ரிலாக்ஸ் பண்ணுவோம். ஒரு 10 நாளைக்கு அப்பன் கண்ணுல மாட்டிடவே கூடாது. சரி போவோம். அம்மா கிட்ட இதை பத்தி மூச்சு விட்டுறக்கூடாது. அவ ரொம்ப நல்லவா, அப்பா கிட்ட பொய்யே சொல்ல மாட்டா. பிறகு என்னை மாட்டி விட்டுட்டு இருப்பா. அதனால சொல்லிடாதடா கதிர். சரி கிளம்புடா. என் தலையெழுத்து என்னைய நான் தூக்கி விட வேண்டியிருக்கு. சீக்கிரம் வா சரசு,
வந்துட்டு தானே இருக்கேன். பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்க போயிட்டாரு. என்ன அழகா பொண்டாட்டியை நின்னு கூட்டிட்டு போயிட்டு இருக்காரு பாரு. தலை எழுத்து
சீக்கிரம் வா சரசு.
ஆரம்பிச்சிட்டாரா? நீங்க போங்க, நான் வரேன்.
எரிச்சலா இருக்கு. என்ன அக்கறை மைனிய பார்க்க போறோம்னு.
உமக்கு அக்கா, எனக்கு மைனி தானே. ரொம்ப நல்லா பாரு. அவியல போய் பார்க்க போறதுக்கு என்ன செய்ய, என் தலை விதி. போய் பார்க்கலன்னா வருத்தப்படுவாங்களேன்னு போக வேண்டியிருக்கு. இந்த தம்பிங்களும் வராங்க. ஐயோ, எனக்கு பார்க்க ஒரு மாதிரிலாம் இருக்கு. சீக்கிரம் போயிருந்தேன் அவியல பார்க்காம.
அண்ணே, ஜோதியோட அம்மா போறாங்கண்ணே. அந்த கிளைய பார்க்க வந்திருப்பாங்களா இருக்கும். நம்மள கண்டுதான் வேகமா போற மாதிரி இருக்கு. சரிடா, அவங்க போட்டு விடு. அது எப்படிண்ணே, என்னடா பண்ணணும் அதுக்கு? நம்ம அவங்க கிட்ட போய் பேசுவோனே. அவங்க குற்ற உணர்ச்சியில தான் போயிட்டு இருக்காங்க. என்ன வினோத், ஒருத்தர் நம்மள கண்டு போறாங்கன்னா அவங்கள போட்டுன்னு விட்டுறணும். நீ ஏன்டா புடிச்சு வைக்கணும்னு நினைக்கிற? அண்ணே, நமக்கு வேண்டாதவனா போலீஸ்காரன் மட்டும்தான். இந்த ஆன்டியோ ஜோதியோ இல்லல்ல. பிறகு என்னண்ணே, அவங்க வருத்தப்படுறாங்கண்ணே. டேய், வருத்தப்படுறாங்கன்னா அவங்க வந்து பேசணும்டா. நம்மள கண்டு ஒளியறாங்க, அவங்க கிட்ட என்னடா போய் பேசணும்? அதுவும் நீ போய் பேசணும்னு வச்சுக்கோ, போலீஸ்காரன் பார்த்தோம்னா இவனு கூட ஏன் பேசிட்டு இருக்க, இவனால தானே என் வேலையை போச்சு அப்படின்னு சொல்லுவான். எதுவுமே செய்யாத மாதிரி. அதுக்குதான் வினோத் சொல்றேன், அதெல்லாம் அவங்க கிட்ட பேச வேண்டாம், அவங்க போனா போட்டும். சரிண்ணே.
அக்கா, உடம்பு எப்படி இருக்கு?
இருக்கம்ல. என்னல வெறுங்கை வீசிட்டு வந்திருக்க? ஆஸ்பத்திரிக்கு வரேன்னு நினைப்பே இல்லையா?
அன்னைக்கு தானே வரும்போது வாங்கிட்டு வந்தான். வாயாம வேணுமாங்க?
நீங்க சும்மா இருங்க. ஆஸ்பத்திரிக்கு வராம வெறுங்கை வீசிட்டு வந்திருக்கானேன்னு கேட்டேன்.
நான் ஒண்ணும் வாங்கிட்டு வரலக்கா.
ஏன்ல?
வேலை வேற போயிட்டு துட்டு வேற கையில பாத்துக்க, அதான் வாங்கிட்டு வரல.
சரி, உன் பொண்டாட்டிய கூட்டு வரேன்னு ஏன் கூட்டு வரல? வரமாட்டேன்னு சொல்லிட்டாளா? மைனினா தான் எல்லாருக்கும் கசக்குமே, அத மாதிரிதான் உன் பொண்டாட்டி இருந்தா போல.
வாரா வாரா, என்ன மாதிரி என்ன அவ வேகமாவா நடக்கா? ஆய் அசைஞ்சு வாரா.
சரில.
மைனியோ, மைனியோ, எப்படி இருக்கியே?
நான் வந்துட்டா.
இருக்கேன் இருக்கேன். இன்னைக்கு தான் அவனுக்கு கண்ணு தெரிஞ்சாகும்.
இதுக்குதான் நான் வரமாட்டேன்னு சொன்னேன். நீங்க எங்க கேக்கியே?
சும்மா இரு சரசு, அவ காதுல விழுந்துச்சுன்னா வருத்தப்படுவா. வந்த பிள்ளைகிட்ட இப்படிதான் கேப்பாவளாங்க.
பிறகு இங்கதான் வீடு இருக்கு, இத்தனை நாள் கழிச்சு வராள. மைனின்னு இவளுக்கு என்ன பாசம் இருக்கு?
அது வந்து மைனி, பொங்கல்ல, அதனாலதான் வேலை இருந்து போச்சு பாத்துக்கங்க. அதான் உடனே வந்து பார்க்க முடியல. தப்பா எடுத்துக்காதியா மைனி.
என்னத்தையே சொல்லி சமாளிச்ச. சரி சரி.
உன் மவளுக்கு பொங்கப்படிலாம் குடுத்தீங்களா?
அது வந்து
அதெல்லாம் கொடுத்துப்பா. நான் நிக்கிறேன்னு பேசாம இழுக்கா.
இல்ல கோவத்தை குறை, ஒரு புள்ள வச்சிருக்க. என் மவனுக்கு கட்டிதான்னு கேட்டேன், நீ அவ படிக்க போறான்னுட்ட. அரை வரையில தான் படிச்சுட்டு போயிருக்கா, இப்ப அவனை கொண்டு தெரியலன்னு.
அதுக்கு தானே கோவத்துல இருக்கேன். முடிஞ்சு போன விஷயத்தை எதுக்கு பேசுற பார்வதி? நம்ம மகனுக்கு கல்யாணம் முடிஞ்சு பிள்ளை பிறந்துட்டு பிறகு ஏன் பேசுற?
உன் மவட்டே நான் கேட்க தான் செஞ்சேன், அவ என் மவனை பிடிக்கலன்னு சொல்லிட்டாளே.
அவ சின்ன பிள்ளை மைனி, அவளுக்கு என்ன தெரியும்?
இப்போ பெரிய பிள்ளை ஆயிட்டாளோ?
கல்யாணம் முடிச்சிட்டல மைனி, பொறுப்பு வந்திருக்கும்ல.
காதலிச்சது பொறுப்பு வந்துட்டோ?
சும்மா இருங்க, நம்மளுக்குள்ள எவ்வளவு வேணாலும் பேசுங்க, அவிகிட்ட நம்ம மாவளை விட்டு கொடுக்காதீங்க.
அவ என் நெஞ்சு மேல ஏறி மிதிச்சுட்டு போவா. நான் அவளை விட்டு கொடுக்காம பேசணுமோ? எங்க அக்கா தானே.
அதானே என் முன்னாடி சொன்ன என்ன? என் தம்பி தானே, என் தம்பியே பேச விட மாட்டேங்கியே. இப்படிதான் அவனை மிரட்டி வச்சிருக்கியா? அவன் எல்லா ஆட்களையும் மிரட்டுறான், நீ அவனை மிரட்டி வச்சிருக்கானே.
ஆமா, மிரட்டி வச்சுட்டாலும் உங்க அக்கா ரொம்ப ஏண்டிட்டு பேசாவ உங்களுக்கு. நீங்க உங்க அக்கா கூட இருங்க, நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்.
சும்மா இரு சரசு.
சரி, நீங்க ரெண்டு பேரும் சண்டை போடாதங்க. உன் மவா பிள்ளைகள உண்டாயிருக்காளா?
சரி நீங்க எல்லாம் பேசிட்டு இருங்க, நான் வெளியே நிக்கேன்.
ஏ நின்னு கேட்டு போ, உனக்கு தெரியாதுல்ல.
அவ சொல்லுவா, நீ கேளு, எனக்கெல்லாம் தேவையில்ல.
இருந்தாலும் இவனுக்கு இவ்வளவு வீம்பு ஆகாது.
சரி மைனி, அது அப்படிதான்.
என்ன நான் கேட்ட கேள்விக்கு பதில நீ சொல்லல?
அதெல்லாம் இல்ல மைனி, அவ சும்மாதான் இருக்கலாம்.
அவ சந்தோஷமா இருக்காளாமா?
அதெல்லாம் சந்தோஷமா இருக்கலாம் மைனி.
வேற ஏன் இன்னும் நல்ல செய்தி வரல?
நம்ம கையில எங்க மைனி இருக்கு?
பொங்கப்படி கொடுத்தியா?
அவளுக்கு பைசா அனுப்பிட்டேன், போன் பண்ணி சொன்னேன் எல்லாம் வாங்கிக்கங்கன்னு.
வாரேன்னு சொன்னாளா?
அது அப்பா கோவம் குறைஞ்சதுக்கு அப்புறம் வருவாளாம்.
இவன் ஏன் முறுக்கிக்கிட்டாளேனா ஒத்த பிள்ளை வச்சுக்கிட்டு
அதை நீங்க தான் சொல்லணும் உங்க தம்பி கிட்ட.
என்ன போறாம்ல? ஒரு வார்த்தை சொல்ல முன்னாடி இவங்கிட்ட நான் என்ன பேச?
வேற என்ன மைனி, என்னாலையும் பேச முடியல. அவளை பத்தி பேசினாலே கோவப்படுதாவே.
அவ அவன் சொல்ல கேட்காம ஓடி போயிட்டான்ல, அதனாலதான் அவனுக்கு கோவம். ஏன் மாவனை கல்யாணம் முடிச்சிருந்தான்னா அவன் நல்லா இருந்திருப்பா. இப்போதைக்கு பேரன் பேத்தி பாத்துக்கலாம். இப்போ ஏமுன்னே தெரியாது, அவனைதான் காதலிச்சு கூட்டி போயிருக்கா. என்னத்த சொல்ல இப்போ உள்ள பிள்ளைல. அதனாலதான் அவன் கோவப்படுதான். அவன் கோவமும் நியாயமானதுதான்.
நான் நீங்களே தான் இப்படி பேசியல, பிறகு அவியலும் அப்படித்தானே இருப்பாவே. முடிஞ்சு போன விஷயத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்கியே.
முடிஞ்சு போச்சுதான், ஆனா ஒரே விட்டு போயிட்டுல. என் வீட்டுல இருக்கவெல்லாம் ராங்கி பத்துக்க அவனை பாடா படுத்துறா. இப்ப பிள்ளை வேற பிறந்துட்டா ஒரு வேலை செய்ய மாட்டாக்கா. அவனை தான் பாடா படுத்திட்டு அவன் தான் எல்லா வேலையும் செஞ்சுட்டு கிடக்கான்.
பிள்ளை பிறந்து அப்புறம் அவங்க தான் செய்யணும். அவ பிள்ளைய பார்க்கணும்ல. உங்க மாமன் நியாயம் இல்லாம பேசியலாங்க.
அவன் வேலைக்கு போயிட்டு வரவனை பாடா படுத்தினான்.
எல்லாரும் தான் வேலைக்கு போயிட்டு வருவாங்க. அவளும் தான் வீட்டு வேலையும் பார்த்துட்டு பிள்ளையும் பார்த்துட்டு இருக்கா. கொஞ்ச நேரம் பார்த்தாதான் என்ன?
ராத்திரி பூரா தூங்க விட மாட்டான் அந்த பையன். பூரா நேரம் நின்று தொட்டில ஆட்டிக்கிட்டு தான் நிக்கான். நான் பார்த்தேன், எனக்கு மனசு கஷ்டமாயிட்டு பாத்துக்க. அதான் நான் ரெண்டே நாள் தான் இருந்தேன், உடனே வந்துட்டேன்.
ஏன் அந்த பிள்ளைய நீங்க பார்த்துட்டு இருந்திருக்கலாம்ல?
அவ என்ன இருக்க விடுதா, அதனாலதான் நான் வந்துட்டேன். அவளுக்கு எனக்கு சரிப்பட்டு வராது பாத்துக்க.
எல்லா மாமியாரும் இப்படி சொன்னா என்ன அர்த்தம்?
அவன் கட்டிட்டானேன்னு அவன் இருப்பான், நான் ஏன் அவளுக்கு பக்குவம் பார்க்கணும்?
அது சரிதான், இனிமே ஒண்ணும் சொல்றதுக்கு இல்ல.
அதான் நம்ம வீட்டு பிள்ளைன்னு அனுசரிச்சு போவாளேன்னு நினைச்சேன். அதுவும் நீங்க கட்டி தர மாட்டேன்ட்டியே.
சரி, முடிஞ்சு போன கதையை எதுக்கு மைனி பேசிக்கிட்டு, அதை விடுங்க.
சரிண்ணே, நீங்க நில்லுங்க, நான் வந்துருந்தேன். நான் அவ்வளவு சொன்னதுக்கு அப்புறமும் நீ இன்னும் அவங்கள போய் பார்த்து பேசணும் தானே இருக்க? இல்ல, நான் வேற வேலையா போறேன். நம்பிட்டேன். சரி, நான் போயிட்டு வந்துருந்தேன். இரு வினோத், கொஞ்சம் அங்க பாரு. ஆன்ட்டி,
தம்பி இனி மன்னிச்சிருங்க,
எதுக்கு ஆன்ட்டி மன்னிப்புல கேக்குறீங்க?
தப்பு செஞ்சிருக்கோம், அதனாலதான் மன்னிப்பு கேக்குறேன்.
நீங்க என்ன ஆன்ட்டி செய்வீங்க?
இருந்தாலும் அவர் இப்படி எல்லாம் பண்ணுவாருன்னு எனக்கு தெரியாது. தெரிஞ்சிருந்தா நானே திவ்யாவை கொண்டு வந்து ஒப்படைச்சிருப்பேன்.
அது எங்களுக்கு தெரியும் ஆன்ட்டி, அது எல்லாமே நடந்து முடிஞ்சு போச்சு. இப்போ அதை பத்தி பேச வேண்டாம். நாங்க எதுவும் தப்பா எடுத்துக்கல.
உங்க மனசு எப்படி?
சரி ஆன்ட்டி, ஜோதிக்கு போன் பண்ணீங்களா? அவங்களும் எப்படி இருக்காங்களா?
அவங்க எல்லாரும் நல்லா இருக்காங்களா தம்பி?
சரி ஆன்ட்டி, ஜோதியோட அப்பாவுக்கு ஜோதி மேல இருக்க கோவம்லாம் குறைஞ்சிட்டா?
குறைஞ்ச மாதிரி தான் தெரியுது. ஒவ்வொரு நேரம் நல்லா பேசுதாவ, ஒவ்வொரு நேரம் வாடுகாலி அப்படி இப்படின்னு சொல்லி திட்டுதாவ. அவியலை என்னால புரிஞ்சுக்கிட முடியல தம்பி. ஜோதி அடிக்கடி கேட்டுட்டே தான் இருப்பா, அப்பாவோட கோவம் குறைஞ்சிட்டான்னு. இவிய வேற வித்தியாச வித்தியாசமா நடந்துக்கிட்டாவ. நான் எங்க இருந்து சொல்ல? ஒருவேளை நல்ல முறையில பேசி அவளை எதுவும் செஞ்சுட்டாவனா? நம்ம எத்தனை படத்துல பாத்திருக்கோம், எத்தனை சம்பவம் நம்ம கேக்குறோம். ஆணவ கொலை பண்ணிடக்கூடாதுல்ல தம்பி. எனக்கு ஒரு பிள்ளைதான், அதுவும் இல்லாம போயிடக்கூடாதுன்னு எனக்கு பயமா இருக்கு. அதான் நான் அதை பத்தி எதுவுமே பேசிக்க மாட்டேன். அவியெல்லாம் வளருவாவ, நான் அதெல்லாம் பெருசா எடுத்துக்க மாட்டேன்.
அதெல்லாம் கோவம் குறைஞ்சிருக்கும் ஆன்ட்டி, நாளாயிட்டுல, அதனால அவங்களோட கோவம் எல்லாம் குறைஞ்சிருக்கும்.
எனக்கு சந்தேகமா இருக்கு தம்பி. நான் எதுக்கு சொல்றோம்னா, காதல்னாலே இவிய குடும்பத்துக்கு பிடிக்க மாட்டேங்குது. வேற எங்க இருந்து தம்பி என் பிள்ளைய ஏத்துப்பாவ?
சரி ஆன்ட்டி, பாப்போம்.
அப்புறம் தம்பி வருத்தப்பட்டுக்கிடாதீங்க, எங்களை மன்னிச்சிருங்க. நீங்க எவ்வளவோ நல்லது செஞ்சிருக்கீங்க, உங்களுக்கு அது எப்படி பண்ணிட்டாவ?
இருக்கட்டும் ஆன்ட்டி, உங்களை பொறுத்தவரை அது நல்லது, அவங்கள பொறுத்தவரை அது கெட்டதுல. அதுக்குதான் அவங்க கோவமா இருக்காங்க. அதை இப்படி எல்லாம் செஞ்சுட்டாங்க.
எனக்கு தெரியும் தம்பி காரணம் என்னன்னு. அவிய செஞ்ச காரியம்லாம் நியாயப்படாது, கடவுளுக்கே அடுக்காது.
சரி ஆன்ட்டி, இதெல்லாம் நடக்கணும்னு இருந்திருக்கு. அவளை உயிரோட வச்சிருந்தாங்களே, அதுவே பெரிய விஷயம்.
சரி தம்பி, கல்யாணம் எப்ப தம்பி?
இன்னும் முடிவு பண்ணல ஆன்ட்டி.
சரி தம்பி, நான் போயிட்டு வரேன், அவர் தேடுவாரு.
நீங்க என்ன விஷயமா ஹாஸ்பிட்டல் வந்தீங்கன்னு சொல்லாமே போறீங்க? ஐயோ ஏமாப்ல, நீங்க தான் கேட்கல, நானாவது கேட்கணும் மச்சான். சரியா தானே சொல்றோம். அது சரி, ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கீங்க, யார பாக்க?
இந்த தம்பி.
சக்தி தெரியல ஆன்ட்டி?
ஆமா.
அவளை கட்டிக்க போறவன்.
ஓ அப்படியா, சந்தோஷம் தம்பி.
சரி ஆன்ட்டி.
நான் என் மைனியை பார்க்க வந்தேன்.
மைனியா?
திவ்யாவை கடத்தி வச்சிருந்தால அவதான் தம்பி.
ஓ அவங்களா? அவங்களுக்கு என்ன? ஆனாலும் உனக்கு ரொம்ப தான் குசும்பு மாப்ள. அங்க கவனிங்க மச்சான், என்னதான் நம்ம சம்பவம் செஞ்சிருந்தாலும் அடுத்தவங்க கிட்ட இருந்து அது கேட்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கும் மச்சான். மாப்ள, இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே. கவனிங்க மச்சான்.
அவளை யாரோ அடிச்சிட்டாங்களா தம்பி?
யாரு?
யாரா இருக்கும்?
ஒரு வேளை தெரிஞ்சிருக்குமோ? அதெல்லாம் வாய்ப்பே இல்ல. அடிச்சது வினோத்ல, தெரியாத அளவுக்கு தான் அடிச்சிருக்கான். பிறகு என்ன?
வயக்காட்டுல வேலை பார்த்தவளுக்கு சம்பளம் கொடுக்காம விட்டுருக்காவே, அவதான் அடிச்சிட்டாளாம்.
பொம்பளை அடிச்சா? உங்க மைனி ரொம்ப ஸ்ட்ராங் ஆச்சே.
எப்படி சொல்றியே?
திவ்யாவே கம்பு வச்சு மடியில அடிச்சு மயக்கப்பட வச்சேன்னு அவியலே சொன்னாவளே, பிறகு என்ன? பிற அவியலை யாரும் அடிக்க முடியும்?
நம்மள யாரும் என்ன செய்வான்னு நினைச்சிட்டு தெனவட்டுல சுத்திட்டு இருந்திருப்பாவ. அதான் எவ்வளவு வச்சு செஞ்சுட்டா. துணியை பொத்திட்டுலாம் அடிச்சிருக்கா. என் மைனி சொல்றதா என்னை அடிச்சது ஆம்பளை தானே. அந்த அண்ணன் சொல்றதாவே ஏதோ சம்பளம் கொடுக்காம விட்டதுனாலதான் பொம்பளை தான் அடிச்சிருப்பான்னு. யார் சொல்றது உண்மைன்னு தெரியல, அந்த கடவுளுக்கு தான் தெரியும் எது உண்மைன்னு. அவியலுக்கு இதெல்லாம் தேவைதான்.
சரி ஆண்டி, அதை விடுங்க. அவங்கள போய் பார்த்துட்டு வந்துட்டீங்களா?
பாத்துட்டு வந்து தானே கதை சொல்லிட்டு இருக்கேன்.
சரி ஆண்டி.
சரி தம்பி, நான் போயிட்டு வரேன்.
சரி ஆண்டி, போயிட்டு வாங்க. மாப்பிள்ள, நீ ரொம்ப சேட்டை பண்றாமா? என்ன மாப்பிள்ள செஞ்சுட்டே போனா? நீங்களே கேட்காததானே கேட்டேன். இப்ப கேட்டதுனால தானே ஒரு விஷயம் தெரிஞ்சது. அது சரிதான், சம்பளம் கொடுக்காம விட்டதுனால எல்லாம் அடிச்சிருக்காங்களா? மாப்பிள்ள, அந்த ஆண்டி மறுபடியும் வராங்களே. ஆமா, எதுக்கு வராங்களா இருக்கும்? ஏதாவது மிச்ச சொச்சம் இருக்குமா இருக்கும். அதுதான் ஒரே நேரத்துல சொல்லிட்டு போயிடலான்னு வருவாங்களா இருக்கும். இருக்கும் இருக்கும். என்ன ஆண்டி போயிட்டு ரிட்டர்ன் வந்திருக்கீங்க? ஏதாவது மறந்துட்டீங்களா?
அது வந்து தம்பி, நீங்க எல்லாரும் ஹாஸ்பிட்டல்ல நிக்கீங்க, அதான் யாருக்கு என்னன்னு கேட்க தான் வந்தேன். கேட்காம போயிட்டோம்ல.
என் வைஃப் தான் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காங்க.
அவங்களுக்கு என்னாச்சு?
என் வைஃப்க்கு கண்ணு தெரியாம இருந்துச்சு, அதான் இப்ப கண் ஆபரேஷன் பண்ணிருக்கோம்.
ஓ அப்படியா? பார்வா வந்துட்டா?
ஆமா ஆண்டி.
நான் பார்க்கலாமா?
சரி ஆண்டி வாங்க, நான் கூட்டிட்டு போறேன்.
சரி தம்பி.
இதானே அந்த மிச்ச சொச்சம் நீ கேட்டல மாப்ள, அதான். சரிதான் மச்சான்.
சரிண்ணே, நாங்க கிளம்புறோம்.
சரிமா. சரிடா, நாங்க கிளம்புறோம். சரி கார்த்திக். அப்புறம் தங்கச்சி, போறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன்.
என்னண்ணே சொல்லுங்க.
இவன் என் நண்பன், இவன் என்னோட கண்ணு மாதிரி. என் கண்ணையே நான் உன்கிட்ட ஒப்படைக்கிறேன். இதுல நான் ஆனந்த கண்ணீரை மட்டும்தான் பார்க்கணும்.
சரிண்ணே.
இப்ப நீங்க கிளம்பலாம். என்ன நீ சரின்னு சொல்லிட்ட பத்தியா? அதனால எனக்கு நம்பிக்கை இருக்கு.
சரிண்ணே.
சரிடா கிளம்புறோம். நாங்களும் வரோம் சென்ட் ஆஃப் பண்ண. சரி வினோத். என்னடா அவங்களெல்லாம் வண்டியில ஏத்திட்டு நீ வந்துட்ட? காலேஜ் முடிச்சுட்டு போனா ஃபேர்வெல் போய் எப்படி இருக்கும்? அப்படி ஃபீல் ஆகுதுடா. என்ன கார்த்திக் இதெல்லாம் சின்ன பிள்ளை மாதிரி. நம்ம எல்லாரும் பக்கத்துல தானே இருக்கோம், அடிக்கடி சந்திக்க தான் போறோம். இருந்தாலும் ஒரு மாதிரி இருக்கு, அழுதுருவோம் போல. கார்த்திக் தயவு செஞ்சு அழுதுறாதடா, தங்கச்சி பாத்துட்டு இருக்கா. சரி வினோத், நான் ஒன்னு சொல்லலாமா? சொல்லுடா. தங்கச்சி கண்ணு தெரிஞ்சிட்டு அவ கூட சந்தோஷமா இரு, சரியா? சரி வினோத், நாளைக்கு நாங்க ஃபர்ஸ்ட் டே ஆபீஸ் போறோம், நம்ம சாயங்காலம் மீட் பண்ணலாம். சரிடா, நாளைக்கு ஃபோன் பண்றேன். சரிடா, தங்கச்சி பாத்துக்க கார்த்திக், கவனமா இருங்க சரியா? சரிண்ணே. கௌதம், நான் என்ன சொல்ல? நான் சொல்ல வேண்டிய டைலாக்லாம் இவங்களே சொல்லிட்டாங்க, இருந்தாலும் நானுமே சொல்றேன், தங்கச்சியோட சந்தோஷமா இரு. சரிடா. அப்புறம் உங்க ரெண்டு பேருக்கும் ஆல் the best. நாளைக்கு ஃபர்ஸ்ட் டே ஆபீஸ் போறீங்க. Thanks Karthik. தேங்க்ஸ்டா, உனக்கும் ஆல் the best. நாளையில இருந்து பிசினஸ் பார்க்க போறேன்னு சொன்னேன். தேங்க்ஸ்டா, நான் கிளம்புறேன். சரிடா, பாத்து போங்க. சரி வினோத்.
என்ன வினோத், கார் போறத பார்க்காம இங்க பாத்துட்டு இருக்க? உண்மையிலே அவன் விட்டுட்டு போறது எனக்கு கஷ்டமா இருக்குனே.
ஒத்தையில உலகம் மறந்து போச்சு.
என்ன வினோத், அவன் சொன்ன? அவன் சொல்லும் போது எனக்கு ஒண்ணும் தெரியல. ஆனா எனக்கு கஷ்டமா இருக்குனே, அழுதுருவேனே. நம்ம போயிடலாம். சரிடா போவோம், ஃபீல் பண்ணாத. அவனும் அவன் லைஃப பார்க்கணும் தானே. நான் அதெல்லாம் ஒண்ணும் சொல்லலனே. அவன் என்னதான் பார்க்கணும்னு நான் சொல்லவும் இல்ல.
உன்னை பத்தி உசுறு முழுக்க பேச்சு.
நம்ம கூடயே இவ்வளவு நாள் இருந்தாம்ல, இப்ப அவன் விட்டுட்டு போகும்போது என்னோட ஒரு பாதியை பிரிஞ்சு போற மாதிரி இருக்குனே.
ஒரு பாதியும் பிரிந்தே போனால் என்னாகும்?
என்னடா அழுற? என்னால முடியலனே.
உயிர் வலிக்குதே.
சரி மாப்பிள்ள அழாத, நம்ம போவோம். சரி, அவன் நல்லா இருப்பான், நல்லா இருக்கணும். அவன் நல்லா இருப்பான்டா, நம்ம போவோம் வா. சரிண்ணே.
நம்மை நாமே நம்பி வாழ்ந்த நட்பு மீண்டும் வருமா?
கார்த்திக், ஏடா அங்க நிக்க? சந்தியா கிட்ட வந்து நின்னு வா.
அவங்க தானமா ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்திருக்காங்க.
டேய் வாடா,
சரிம்மா
வானவில்லை உன்மேலே காதல் கொண்டேன்.
உள்ள வாங்க இப்போ. சரி அத்தை.
உன் வானத்தில் இரண்டாம் நிலவாய் என்னை பூக்க செய்வாயா?
அண்ணி எங்க அத்தை? காயத்ரி வீட்டுல இன்னைக்கு வெளியே போயிருக்காவுமா? ஓ அப்படியா? ஆமாமா. அத்தர்வாவெல்லாம் கூட்டிட்டு வருவாங்களா? அவ வரும்போது எனக்கு கூட்டிட்டு வருவா. சரி அத்தை, அவங்களெல்லாம் நான் இன்னும் பார்க்கல, ஏன்னா ஹாஸ்பிட்டலுக்கு வேற வரலையா, அதான் அத்தை கேட்டேன். வெளியே போயிருக்கவல்லாமா, வந்த உடனே வருவா. சரி அத்தை.
சரிம்மா, நான் வெளியே போயிட்டு வரேன்.
எங்கடா போற?
நான் இப்ப வந்துருந்தேம்மா.
சரிடா, வரும்போது பூ வாங்கிட்டு வா.
சரிம்மா, நான் வெளியே போயிட்டு வரேங்க.
சரி சார். சாப்பிட்டியாடா? வயிறு நிறைஞ்சுதா?
வயிறு நிறையலன்னா என்ன பண்ண?
வாங்கப்பா.
நான் கேட்டதுக்கு இன்னும் பதில் சொல்லலையே. அவன் வயிறு நிறையலன்னா என்ன பண்ண?
நான் சும்மா பேசிட்டு இருந்தேன்ப்பா, அதெல்லாம் உனக்கு வயிறு நிறைஞ்சிட்டு. பாருங்க உன் வயிறு பாருங்க.
நீ சாப்பிட்டியா? உன் வயிறு நிறைஞ்சிட்டா?
ஆமாப்பா.
அப்பா நான் இப்ப எதுக்கு வந்தோம்னா உன்கிட்ட ஒண்ணு பேசணும்.
பேசுங்கப்பா.
முதல்ல நான் ஒண்ணு கேட்டுக்கிறேன். என்ன இந்த விஷயத்த உங்க அம்மா தான் கேட்டிருக்கணும். அவ கேட்டிருக்க மாட்டேன்னு எனக்கு தெரியும். என்ன உன் கல்யாணம் நின்னு போனதுல அவளுக்கு தான் ரொம்ப சந்தோஷம். உனக்கு எப்படின்னு அவ கேட்டிருக்கணும். அதை அவ கேட்கல, அதான் நான் கேட்க வந்திருக்கேன்.
இதை ஏன்ப்பா என்கிட்ட கேக்குறீங்க?
நான் ஏன் உன்கிட்ட வந்து கேட்கறோம்னா, அந்த மாப்பிள்ளை நான் பார்த்த மாப்பிள்ளை இல்லையே, அவங்க நீ பார்த்த மாப்பிள்ளை இல்லாமா? அதான் இந்த கல்யாணம் நின்னு போனதுல உனக்கு வருத்தமா இல்ல உங்க அம்மா மாதிரி உனக்கும் சந்தோஷமா?
அப்பா, நம்ம இந்த கல்யாணத்தை நிப்பாட்டல, அவங்க தான் வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. இதுல நான் என்னப்பா சொல்றதுக்கு இருக்கு?
எனக்கு புரியுது திவ்யா. அப்பா என்ன சொல்ல வர? இந்த கல்யாணம் நின்னு போனதுல உனக்கு விருப்பமா இல்லையா? இதுக்கு மட்டும் என்கிட்ட பதில் சொல்லு.
ஏன்னா அந்த தம்பி காரணம் உள்ள காரணம் சொல்லல, குடிக்கிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லி கல்யாணத்தை நிப்பாட்டிருக்காவ. நான் எப்படி பார்த்தா அந்த காரணம்லாம் நம்ம தானே சொல்லியிருக்கணும். அவங்க குடிக்காங்கன்னு நம்ம சொல்லல, அவங்களா தான் சொல்லியிருக்காங்க. இத்தனை நாள் சொல்லாதவங்க இப்ப ஏன் சொன்னாங்க? ஏன்னா உங்க அம்மையும் ரம்யாவோட புழு புழுப்பும் தாங்க முடியாம தான் அவங்க கல்யாணத்தை நிப்பாட்டிருக்காவ. உனக்கு தெரியும் தானே திவ்யா?
அவங்க சொல்லி தானேப்பா விட்டுருக்காங்க. அவங்க இன்னைக்கு நேரத்தை எடுத்த முடிவு இல்லைன்னு நான் வந்த அன்னைக்கு முடிவு எடுத்துட்டாங்கன்னு தானே சொல்லியிருக்காங்க.
அதெல்லாம் சும்மா பேச்சுக்கு சொல்லியிருக்காங்கம்மா. அப்பாக்கு தெரியுது, உனக்கு தெரியலையாமோ? இப்ப ஏன் அழுத? அழகு திவ்யா, அப்பா கிட்ட சொல்லு. உன் கல்யாணம் நின்னு போனதுல விருப்பமா விருப்பம் இல்லையா?
எனக்கு சொல்ல தெரியலப்பா. என் டிசிஷன்லாம் தப்பாயிட்டு. இனிமே எதுனாலும் நீங்க முடிவெடுங்கப்பா. நீங்க எது சொன்னாலும் நான் கேக்குறேன்.
சரி திவ்யா, அழாத, அந்த விஷயத்தை விடு, முடிஞ்சு போச்சு.
சரிப்பா.
நம்ம அன்னைக்கு ஹாஸ்பிட்டல் போயிருந்தோம்ல, அன்னைக்கு கார்த்திகேயன் தம்பி என்கிட்ட கொஞ்சம் பேசணும்னு சொன்னாங்க.
என்னப்பா சொன்னாங்க?
வினோத் தம்பிக்கும் உனக்கும் நடுவுல அவியதான் இருக்கவன் நினைச்சுக்கிட்டு வினோத் தம்பியை விட்டு நான் விலகி போயிருந்தேன். நீங்க உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் முடிச்சு வச்சிருங்க, அவன் என்னை விட ரொம்ப நல்லவன் அப்படின்னு சொல்லி அழுதாவ. எனக்கே அதை கேட்டது ரொம்ப சங்கடமா போச்சு. எப்படியாவது அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சிருங்க, நீ இல்லாம வினோத் தம்பி இருந்துக்கிட மாட்டாவன்னு சொன்னாவ. நான் வினோத்தை விட்டு விலகி போயிருந்தேன் அப்படின்னு திவ்யா கிட்ட சொல்லியிருந்தேன்னு கார்த்திகேயன் தம்பி சொன்னாவ. நீ என்ன திவ்யா சொல்ற?
அப்பா, கார்த்திகேயன் எதுக்காக இப்படி சொன்னாங்கன்னு எனக்கு தெரியாது. இவ்வளவு பிரச்சனை இருந்ததுனால அவங்க அப்படி சொல்லிருப்பாங்களா இருக்கும். ஆனா நான் ஒரு நாளும் அவங்க ரெண்டு பேரோட ஃப்ரெண்ட்ஷிப்பை பிரிக்கணும்னு நினைச்சது இல்லப்பா. இன்னும் உங்க ஃப்ரெண்ட்ஷிப்பை பத்தி எனக்கு தெரியாதுப்பா. கார்த்திகேயன் என்னோட பர்த்டேக்கு அவங்களோட பைக்கை கொண்டு வரலன்னு எனக்கு தெரிஞ்சிருக்காதுப்பா. அவங்கதான் அவங்களோட ஃப்ரெண்டுன்னு இதெல்லாம் தெரியாம இருந்திருக்கலாம் எனக்கு. சரி, ஒன்னும் பிரச்சனை இல்ல. நான் என்னைக்குமே யாரோட ஃப்ரெண்ட்ஷிப்பையும் பிரிக்கணும்னு நினைச்சது இல்லப்பா. எனக்கு இனிமே அது தேவையும் இல்லப்பா.
சரி திவ்யா, நானும் ஒரு நிமிஷம் பயந்துட்டேன், எங்க என் பிள்ளை அவியலோட நட்பை புரிஞ்சுக்காம போயிருவாளோன்னு.
நான் உங்க பொண்ணுப்பா.
சரி திவ்யா, நான் அந்த தம்பி கிட்ட சொல்லியிருந்தேன்.
சரிப்பா.
சரிம்மா, அப்பா போறேன். காவியா எங்க?
வெளியே இருப்பாப்பா.
சரிம்மா.
அப்பா, நான் படிக்கணும்ப்பா.
சொல்லு திவ்யா. சரி திவ்யா படி. அப்பா நான் அதுக்கு தான் கேட்க வந்தேன்னு நினைச்சிட்டியோ?
சொல்றேன்ப்பா.
அதான் நீ தெளிவா பதில் சொல்லிட்டியே, பிறகு என்ன?
சரிப்பா.
என்ன கௌதம், அந்த பொண்ணை டிஸ்சார்ஜ் பண்ணியாச்சா?
ஆமாப்பா.
சரிடா, சாப்பிட்டியா என்ன?
ஆமாப்பா, மாப்பிள்ளை வீட்டுல சாப்பிட்டு தான் வரேன்.
சரி கௌதம், சரி போய் படுடா.
உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
போ, தனியா கூட்டிட்டு போ. வந்த நாளையில இருந்து அப்படித்தானே பண்ணிட்டு இருக்கியே? தகப்பனும் மகனும் மாதிரியா இருக்கியே? ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தானே ரகசியமா பேசுறியே?
பிறகு நீ நாரதர் என்ன, அதுதான் அப்படி யோசிக்கும்.
நான் நல்லா பேசியல?
சும்மா இரு சீதா, வாடா போவோம்.
உங்க ரெண்டு பேர்கிட்ட தான்ப்பா பேசணும்.
இன்னைக்காவது என்னை ஒரு மனுஷன் நினைச்சியே.
சரிம்மா.
சொல்லு கௌதம்.
சொல்றேன்ப்பா, நாளையில இருந்து நான் வேலைக்கு போறேன்.
எங்க ரைஸ் மில்கா?
அங்கெல்லாம் இல்லம்மா.
பிறகு மறுபடியும் கனடாக்கே போறியோ?
அங்க இல்லாம இங்கதான்.
பிறகு அங்க உள்ள வேலை?
அங்க போற வரைக்கும் இங்க வேலை பார்க்கலான்னு இருக்கேன்.
நீ ஒரு மனுஷனாலே ஏன் எப்படிப்பட்ட வேலையை விட்டுட்டு இங்க வேலை பார்க்க போறேன்னு சொல்ற?
ஏன் என்னாச்சு? அதே வேலை தானே, அங்க பாக்குற அதே வேலை தான் பார்க்க போறேன். பிறகு என்ன?
ஏன் அங்க என்ன சம்பளம் கிடைச்சது, இங்க என்னடா சம்பளம் கிடைக்கும்? 10,000 15,000 தான் தருவானுவே.
உனக்கு என்னமா தெரியும்? அது பெரிய ஆபீஸ்மா.
என்ன பெரிய ஆபீஸ்னா லட்சக்கணக்கிலே தந்துட போறான்.
ஆமாமா
என்ன என்ன சொல்லுது?
ஆமாமா, மாப்பிள்ளையோட ஆபீஸ்ல தான் வேலை பார்க்க போறேன். சம்பளம் ஏற்கனவே பேசியாச்சு.
ஏன் அந்த பிள்ளைய கொண்டானே அவனால அவ்வளவு பெரிய கம்பெனி வச்சிருக்கான்.
இங்க பாரு, பார்த்து பேச மாட்டேன். அவதான் வந்துட்டாள் என்ன, இன்னும் கொன்னுட்டான்னு சொல்ற?
ஏன் அவனை பேசினா நீ அவனை கோபப்படுதே?
சும்மா இரு சீதா, நம்ம பையன் நிலைமை அறிஞ்சு அவன் வேலை தந்திருக்கான்.
அதுக்கு பேச கூட விட மாட்டேங்க.
தப்பா பேசுறல, அதான் கோவப்படுறான்.
என்னத்த தப்பா பேசிட்டேன்? நான் உள்ள தானே சொன்னேன்.
அம்மா பார்த்து பேசு. அவன் எனக்கு வேலை தந்துட்டானேன்னு நான் அவனுக்கு ஏன்ட்டு பேசல. அவன் ரொம்ப நல்லவன். எல்லாரும் அவனை கஷ்டப்படுத்துறாங்க. நீங்களும் அவனை பேசி கஷ்டப்படுத்தாதீங்க.
நான் என்ன அவன்கிட்ட போய் சொன்னேன்? உன்கிட்ட தானே சொல்றேன்.
அவன் பேசுறது எனக்கு கஷ்டமா இருக்குமா?
உன் அண்ணன் உங்களை பத்தி பேசும்போதெல்லாம் நீ பாட்டுக்கு கேட்டுக்கிட்டு இருப்ப. ஆனா இவனை பத்தி பேசினா உனக்கு கோவம் வருதாங்க.
அப்பா சொல்லுங்கப்பா. சரி கௌதம், சீதா எதுவும் பேசாத, பிள்ளை கஷ்டப்படுறாங்களா?
சரி அவனை பத்தி பேசல, அப்ப வெளிநாட்டுக்கு போறதெல்லாம் அவ்வளவுதானா?
போவேமா, என் கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் போறேன்.
என்கிட்ட இப்படி பேசுறதுனால அவனுக்கு இருக்க திமிரு பத்தியலா?
சரிதானே சொல்லிட்டு போறான்.
உண்மையும் உங்க பிள்ளைகளையும் திருத்த முடியாது.
சரி சீதா.
பொட்டச்சிக்காக வெளிநாட்டு வேலையை விட்டுட்டு வந்திருக்கானே.
சீதா, நான் உனக்காக வந்தோம்ல, அப்படிதான்.
காத்து தீட்டி வச்சிட்டு இருக்கீரா?
நீ சத்தமா தானே பேசுன?
இது திருத்த முடியாது.